ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசிக்கு 2030 வரைக்கும் கவலை இல்லைங்க, சரியா? நல்லா இருக்குது. எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, கிரக நிலைகள், அதாவது வருடக்கோள்கள், குரு பகவான், சனி பகவான், அடுத்து வந்து செவ்வாய், ராகு கேதுகள், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நாள் பட நகண்டு போவாங்க. குரு பகவான் ஒரு வருடம், சனி பகவான் 2.5 வருடம், செவ்வாய் 45 நாட்கள், ராகு கேதுகள் 1.5 வருடம். இதில் ராகு கேதுகள் அடுத்து வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாங்க அடுத்த பயிற்சி. அடுத்து கேது 9ஆம் இடத்துக்கு வருவார். சனி பகவான் வந்து ராசியில் தான் இருப்பார். சரியா? ராசி, அதுக்கடுத்து ராசிக்கு 2ஆம் இடம் பாத சனி தான். சனி பகவான் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறார், குருஷியில் இருக்கிறாரு. இருந்தாலுமே நான் சொல்கிற சில காரியங்களை பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணிங்கன்னா ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சரியா? இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். ஒரு சின்ன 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 விஷயங்களை சொல்கிறேன். அதை செஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லாபம் இருக்கும். இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் அப்படியே சரியாக போயிடும். என்ன சொல்லுவாங்க, மழை போகிற வருகிற வினைகள்லாம் பனி போல் நீர்ந்து போயிடும், காணல் நீராக காணாமல் போயிடும், தலைக்கு வருது தலைப்பானோடு போயிடும். இஷ்டப்பட்டு நல்லா வாழலாம், கஷ்டம் இல்லாமல் இஷ்டப்பட்டு சிறப்பாக வாழலாம். பொறுமையாக கேளுங்க நேயர்களே. மீனராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன். இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ பார்க்கப்படுகிறது. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, பூரட்டாதியோ உத்திரட்டாதியோ ரேவதியோ, நட்சத்திரநாதர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை கேளுங்க, நல்ல விதமாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே அதிசாரம் எடுத்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். சூப்பர். ஸோ அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. பஞ்சமசானத்தில் குரு போகிறதுனால இறையருள் இருக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்து குலதெய்வமும் பித்திருக்களோட அருட்களும் கிடைக்கணும். இப்போ வந்து மகாலய பட்சம் நடந்துட்டு இருக்குது. வருகிற அமாவாசைக்கு முன்னிட்டு அதுக்கு முன்னாடி 15 நாட்கள், அதாவது பௌர்ணமி, ஆவணி பௌர்ணமியிலிருந்து 15 நாட்கள் மகாலய பட்சம் தான் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டி திதி. சரி, அமாவாசை வந்து வருகிற மகாலய அமாவாசை வந்து வருகிற 21ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. சரியா? 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை தான், வர்ற ஞாயிற்றுக்கிழமை. சரியா? ஸோ மகாலயபட்ச அமாவாசைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ பிதர்களுக்கு வீட்டில் இறந்த தாத்தா பாட்டி, தகப்பனை இழந்தவங்க, தாய் இழந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து சிரார்த்தம் பண்ணுறது மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த சிரார்த்தங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். சரியா நேர்களே? ஸோ இப்போ வந்து மகாலயபட்சம் நடந்துகிட்டு இருக்குது. திதி கொடுக்காதவங்க இந்த காலகட்டத்தில் கொடுக்கலாம். வருகிற அமாவாசை அன்னைக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா அமாவாசைக்கு முன்னாடி வருகிற நாட்களில் கொடுக்கலாம். ரைட்டு, இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதுபோக வந்து குரு பகவான் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து அங்கிட்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு 50-55 நாட்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. மிக சிறப்பாக இருக்குது. அதுபோக அடுத்து வந்து குரு பெயர்ச்சி நல்லா இருக்குது. ராசிக்கு 4ஆம் இடத்துல 5ஆம் இடம், 6ஆம் இடத்துல ஸ்தான பலம், 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பார். 8ஆம் இடத்துக்கு வந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அவர் வந்து ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார், 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை பார்ப்பார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ குரு பெயர்ச்சி அடுத்த 5 வருகிற 5 வருஷத்துக்கு மிக சிறப்பாக இருக்குது. சனி பகவான் தான் கொஞ்சம் கஷ்டமாக படுத்துறாரு.
இப்போ சனி பகவான் கஷ்டப்படுத்துகிறாரா சார், எப்படி சார் தப்பிக்கலாம்? நான் வந்து ஜாதகம் பார்க்க மாட்டேன் சார், எனக்கு என் ஜாதகம் தெரியாது, சரி எனக்கு தசாபுத்தியும் தெரியாது அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு சனி மகாதிசை நடக்கும், கொஞ்சம் வயசுலேயே போயிடும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் வயசுலேயே போயிடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிறக்கும் போதே சனி மகாதிசை வந்துடும். ரேவதி நட்சத்திரத்துக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ அதனால் ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க கொடுத்து வச்சவங்க சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறையும். ஏன்னா அவருடைய தசை வராது. ஆனால் உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வயசில் இருக்கும். இப்போ இந்த ஏழரை சனியில் கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் 15 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அம்மா அப்பா பேச்சை கேட்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கணும். ஏன்னா 15-20 வயசில் நீங்கள் இயல்பாக எதுவும் செய்ய முடியாது, இண்டிபெண்ட்டாக இருக்க முடியாது, பிறரை சார்ந்தாக இருக்கணும். அதனால் வருகிற 2030 வரைக்கும் நீங்கள் கவலை இல்லாமல் இருக்கணும்னா நான் சொல்கிற காரியத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க. சனி பகவான் தான் குருஷியல். உங்கள் ஜனன ஜாதகத்தில் மீன லக்கணத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா சனி பகவான் வந்து ரொம்ப உங்களை டார்ச்சர் படுத்த மாட்டார். எந்த ராசி சார் அப்படின்னா மீன லக்கணத்தில் வந்து ரிஷப லக்கணம், அதாவது ராசி வந்து மீன ராசி தான். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு சனி பகவானோட தாக்கம் இருக்காது. அதே மாதிரி கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சனி பகவான் அந்த அளவுக்கு பெருசாக பிரச்சனை கொடுக்க மாட்டார். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். மீனராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதுபோல் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணணும். சரியா நேர்களே? லக்கணத்தில் இருந்து பொதுவாக சனி பகவான் வந்து 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 2, 12 இருக்கக்கூடாது. சரியா? அதுபோல் ராசிக்கும் 2ஆம் இடம் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. ராசிக்கு 2, 12 இருந்தாருன்னா ஏழரை சனின்னு அர்த்தம். சில நேரம் லக்கணத்துக்கு மாறுபடும். லக்கணத்துக்கு யோக இடத்துல வருவார், ஆனால் ராசிக்கு வந்து ஏழரை சனியாக வருவார். அப்படியும் சில நேரங்கள் அமையும். சரியா? இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் வந்து கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, மீனராசி கடக லக்கணம், நல்ல அமைப்பு தான், ஒரு கோணம் தான். சனி பகவான் மேசத்தில் இருக்கிறாருன்னா ராசிக்கு வந்து ஏழரை சனி ஆகும். ஆனால் லக்கணத்துக்கு வந்து 10ஆம் இடத்துல இருப்பார், நீசம் அடைஞ்சிருப்பார், நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ இப்படி லக்கணத்துக்கும் ராசிக்கும் சில காம்பினேஷன் இருக்குது. எப்படி இருந்தாலுமே சனி பகவான் வந்து லக்கணத்துக்கு வந்து 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது, ராசிக்கு முன்பின்னு இருக்கக்கூடாது. இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை இருக்கும். இப்போ மீனராசியில் ஏழரை சனியில் ரொம்ப சங்கடப்படுறவங்க யாருன்னா நான் சொன்ன அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தான். அதுபோக வந்து கடக லக்கணம், சிம்ம லக்கணம், ரிஷப லக்கணம், மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், தனுசு, meenam, இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களும் சனி பகவான் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். கடகம், சிம்மம், மேசம், விருச்சிகம், தனுசு, meenam, இவங்கெல்லாம் வந்து நான் சொல்கிற வழிபாடு கரெக்டாக செய்யணும். சரியா நேர்களே? பொதுவாக கஷ்டம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஏன்னா ராசியில் சனி பகவான் இருந்தாருன்னா கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுப்பாரு. இப்போ ராசியிலிருந்து ராசிக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தை கொடுக்குறாரு. ஆளை அசத்திடுவார், ரொம்ப சோர்மையாக இருப்பீங்க.
சரியா? இப்போ செய்கிறது அப்போ செய்யலாம், அப்போ செய்கிறது எப்போ செய்யலாம்னு யோசனை பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு காரியத்தை டக்குன்னு செய்ய முடியாது, காரிய தடங்கள் இருக்கும், வேகம் இருக்காது, ஒரு விவேகம் இருக்காது, ஒரு அசத்தல் இருக்கும், ஒரு அசதி இருக்கும், சலிப்பு இருக்கும், மனதில் ஒரு வித விரக்தி இருக்கும். என்னடா வேலை பார்த்து என்னடா வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப நொந்து நூலாகி போயிடுவீங்க. சரியா? எதுலேயுமே ஒரு சக்ஸஸ், ஆரம்பக்கட்ட சக்ஸஸ் இருக்காது, ஆரம்பக்கட்ட வெற்றி இருக்காது, அதுபோல் இணக்கம் இருக்காது, உங்களுக்கே உங்களுக்கு பிடிக்காமல் போகும். கணவன் மனைவி விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். என்னடா வாழ்கிறது, எதுக்கு இப்படி வாழ்கிறோம், யாருக்கா வாழ்கிறோம், இப்படியெல்லாம் யோச ஆரம்பிச்சிருவீங்க. குடும்பத்தில் ஒரு பாண்டிங் இருக்காது, பற்று இருக்காது, சொந்த பந்தத்தில் ஒரு இணக்கம் இருக்காது, எல்லாத்தையும் விட்டு தூரமாக போயிடுவீங்க. நண்பர் விஷயத்தில் நண்பர்கிட்ட சரியாக பேச மாட்டீங்க. ஸோ இப்படி பல வயதில் வந்து பிரிஞ்சு இருப்பீங்க. ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலே தனியாக பிரிச்சிருவார். ஏழாம் இடம் வந்து இணக்கமான இடம். இணக்கம்னா என்ன? நம்ம 4 பேரோட சேர்ந்து இருக்கிறது, அதுலேருந்து பிரிச்சிருவார். ஸோ தனிமைப்பட்டு போயிடுவீங்க. அடுத்து 10ஆம் இடம் காரியம் செய்ய முடியாது. ஸோ 3ஆம் இடம் 10ஆம் இடம் காரியத்துக்கு வந்து முக்கியமான இடங்கள். 3ஆம் இடம் வந்து காரியத்தை ஆரம்பிக்கிற இடம், 10ஆம் இடம் வந்து காரியத்தை செய்கிற இடம். காரியம் செய்ய முடியாது, தொழில் பண்ண முடியாது, வியாபாரம் பண்ண முடியாது, அதில் தடங்கள் இருக்கும், காரிய தடங்கள் இருக்கும், பெரிய பிரச்சனைகள் வரும். சரியா? சனி பகவான் இதெல்லாம் செய்வார். அதுபோக சனி பகவான் இன்றைக்கி சனிக்கிழமை இந்த வீடியோ போடுறதுல பெருமைப்படுறேன். சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து எந்த இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து சில நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல இருக்கலாம். உங்கள் ராசி லக்கணத்துக்கு அவர் 3, 6, 9, 10, 11ஆம் இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா தகப்பனுக்கு எடுத்து பலன்களை கொடுப்பாரு. சரியா? அந்த அமைப்பில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து தனுசு ராசி, சாரி மீன ராசி தனுசு லக்கணம், மீன ராசி தனுசு லக்கணத்துக்கு வந்து 3ஆம் இடம் ரிஷபத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு 3ஆம் இடம், லக்கணத்துக்கு 6ஆம் இடம், நல்ல அமைப்பு. இவங்களுக்கு வந்து கெடுபலன்கள் இருக்காது. இப்படி நீங்கள் பார்த்துக்கணும். சரியா? உதாரணத்துக்கு சொல்கிற ஜாதகம் வந்து தனுசு லக்கணம் மீன ராசி, சனி பகவான் 3ஆம் இடத்துல இருப்பார். ராசிக்கு 3ஆம் இடம், லக்கணத்துக்கு 6ஆம் இடம். இதே மாதிரி நிறைய வரும். சரியா? உங்களுக்கு அதே மாதிரி எடுத்துட்டோம்னா நீங்கள் வந்து இப்போ மீனராசி சிம்ம லக்கணம், ரிஷபத்தில் 3ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல இருப்பார், ராசிக்கு 3ஆம் இடத்துல இருப்பார். சரியா? இப்படி சில பலன்களை கொடுப்பார். அதே மாதிரி நீங்கள் மீனராசி சிம்ம லக்கணம் மிதுனத்தில் இருக்கிறாருன்னா லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல இருப்பார், ராசிக்கு 4ஆம் இடத்துல இருப்பார். பரவாயில்ல, 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஓரளவு நல்லது. 4ஆம் இடத்துல பாவகரம் இருக்கலாம், ஆனால் தாயை கெடுத்து இருப்பார். சரியா? அதனால் சனி பகவான் லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்தை கெடுத்துருவார், ஆரம்ப கல்வியை கெடுத்துருவார். அந்தளவுக்கு பேச மாட்டாங்க, பேச்சு முன்பின்னாக இருக்கும், பேசினாலே பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா பேசாம மடந்தையாக இருப்பாங்க. 3ஆம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல அமைப்பு. லக்கணத்துக்கு சொல்கிறேன் நான். லக்கணத்துக்கு இருந்தாருன்னா 100 மார்க்கு, ராசிக்கு இருந்தாருன்னா 50 மார்க்கு. மீன ராசிக்கு 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல இருந்தாருன்னா 50 மார்க்கு. பாதிக்கு பாதி நல்லாயிருக்கும், பாதி கெடுதல் பாதி நன்மை இருக்கும். லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல இருந்து தசை நடத்தினார், இல்லைன்னா அவருடைய ஏழரை சனி அஷ்டம சனி இதெல்லாம் நடந்துச்சுன்னா 100க்கு 75% கெடுக்க மாட்டார், 25% மட்டும்தான் பிரச்சனை பண்ணுவார். சரியா? அவருடைய நிலைமையை பொறுத்து. அதனால் லக்கணத்தில் இருக்கிறார் சார் எனக்கு அப்படின்னா ஆள் சோம்பரியாக இருப்பீங்க, அசம்பந்தமாக இருப்பீங்க, நயவஞ்சகம் சூது வாது பிரச்சனை இருக்கும், விரோதத்தனம் இருக்கும், குள்ளநெறித்தனம் இருக்கும். ஆனால் ஆயுள் தீர்க்கம், 40 வயசுக்கு மேலே ஆள் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு லக்கணத்திலே இருக்குது. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்களோ லக்கணத்திலேயோ ராசியோ சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா சனி பகவான் வந்து இதை செய்வார். ராசி லக்கணத்தில் சனி பகவான் சம்மந்தப்படக்கூடாது. ராசி லக்கணத்தில் சனி பகவான் சம்மந்தப்படாமல் இருக்கிறவங்க நல்லவங்க. கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க நேர்களே. இதில் இப்போ சனி பகவானை பற்றி நம்ம கொஞ்சம் விவரமாக சொல்லிட்டு இருக்கிறேன், பொறுமையாக கேளுங்க. இதுக்கு வேண்டிய பரிகாரமும் சொல்கிறேன். அதை செஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு முன்னாடி அந்த ஏற்பாடை சொல்கிறேன் நான். ஒரு அமைப்பு ரீதியாக சொல்லிட்டு தான் பரிகாரம் பலன்களை சொல்லணும். எதையும் சொல்லாமல் படக்குன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியாது. ஸோ சனி பகவான் ராசி லக்கணத்தில் இருக்கக்கூடாது, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுவார், கடன் வாங்க வச்சிருவார். மூணாம் இடத்துல இருக்கலாம். நாலாம் இடத்துல இருந்தால் தாயை கெடுப்பார், தாயை கெடுத்து மற்ற பலன்களை கொடுப்பார். வண்டி வாகனம்லாம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது, சைக்கிள் கூட ஓட்ட முடியாமல் இருப்பாங்க. சரியா? வண்டி வாகனத்துக்கு இது பண்ணிடுவார். மற்றபடி தொழில் ஓரளவு நல்லாயிருக்கும். சரியா? 40 வயசுக்கு மேலே ஆள் நல்லா இருப்பாங்க. அஞ்சாம் இடத்துல இருக்கலாம். அஞ்சாம் இடத்துல இருந்தால் என்ன, ஆள் வந்து ஒரு மாதிரியாக இருப்பாங்க, ஊரோட ஒத்து போக மாட்டாங்க. இவங்களுக்குன்னு தனியாக சுயபுத்தி இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும். பெண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கும். சரியா? குலதெய்வத்தோட அருள் கிடைக்காது. வாழ்க்கையில் வந்து போராடி போராடி ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்க பிறந்தவங்களுக்கு. ஆறாம் இடத்துல இருக்கலாம். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்க பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். சரியா? ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்க பிறந்தவர்கள், ராசிக்கோ லக்கணத்துக்கோ இருக்க பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஏழாம் இடத்துல இருக்கலாம், திக்பலம் படுவார், தீர்க்க ஆயுள் இருக்கும். ஆனால் திருமண அமைப்பு தாமதமாகும். சரியா? திருமண விஷயத்தில் நிறைய பிரச்சனை இருக்கும். நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்காது. சொந்த பந்த விஷயத்தில் ஒதுங்கி இருப்பீங்க, மிக சிறப்பாக இருக்காது. சரி, அக்கம் பக்கத்துக்காரர்கிட்ட சண்டை போட்டுகிட்டு இருப்பீங்க. காம்பவுண்ட் வால் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, மன பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நிறைய வரும். எட்டாம் இடத்துல இருந்தால் தீர்க்க ஆயுளை கொடுப்பாரு. ஆனால் அசந்தமாக இருப்பீங்க. சரியா? ஆனால் தூர தேசத்துக்கு அனுப்பிவிடுவார். தான் இருக்கிற இடத்துல இருந்து தூர தேசத்துக்கு அனுப்பிவிடுவார். வம்பு வழக்கு பிரச்சனை நிறைய இருக்கும். எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து கேது சம்மந்தப்பட்டிருந்தாருன்னா பரவாயில்ல. ராகு கூட சேர்ந்திருந்தாருன்னா ரொம்ப ஆட்டம் போடுவார். பொதுவாக சனி பகவான் செவ்வாய் ராகு கூட சேரக்கூடாது, சூரியன் கூடயும் சேரக்கூடாது. செவ்வாய் ராகு சூரியன் கூட சேராமல் சனி பகவான் தனியாக இருந்தாருன்னா நல்ல பலன்களை பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனால் தாப்பனுக்கு கெடுத்துருவார். தாப்பனுக்கு மகனுக்கு ஆகாது. இந்த நேரத்தில் சூரியன் கெட்டு போயிட்டாருன்னா தாப்பனை விட்டு ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கலாம். சரியா? பத்தாம் இடத்துல இருந்தாலும் தொழில் நல்ல ஒரு இடத்த கொடுப்பாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் இடத்துல இருந்தாருன்னா சூப்பர். ஸோ சனி பகவான் வந்து ஜனன ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு 3 6 9 10 11 இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா நல்லா இருக்காது. விரையம் தான், அலைச்சல் தான். வாழ்க்கையில் சம்பாதிக்கவே முடியாது, சேமிப்பு இருக்காது, ஒரே விரையம், அலைச்சல், டென்ஷனாக இருக்கும். ஸோ இப்படி லக்கணத்திலிருந்து அவர் ஒவ்வொரு வீட்டில் இருந்தாருன்னா என்னென்ன பலன்களும் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது. இருக்கட்டும் நேர்களே. இருந்த போதிலும் உங்கள் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, சனி பகவான் எந்த நிலைமையில் இருக்கிறாருன்னு. பொதுவாக சனி பகவான் குரு பார்வைக்கு வரலாம். குருவுடைய 5 7 9ஆம் பார்வைக்கு வரலாம். புதன் கூட சேர்ந்திருக்கலாம், புதன் பார்வைக்கு வரலாம். sukkiran கூட சேர்ந்திருக்கலாம். பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கலாம். பௌர்ணமி சந்திரன் பார்வை இருந்தாருன்னா சூரியன் கூட சேரக்கூடாது, தனிச்சு இருக்கணும். அதுபோக வந்து சந்திரனுடைய பார்வையில் இருக்கலாம். வளர்பிறை சந்திரன் பார்வையில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனால் சந்திரன் கூட சேரக்கூடாது. வளர்பிறை சந்திரன் கூட சேர்ந்திருந்தாலும் பரவாயில்ல. தேய்பிறை சந்திரன் கூட சேர்ந்திருந்தால் புணர்வு தோஷம் நல்லா இருக்காது. 33 வயசு வரைக்கும் நல்லா இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது, கல்யாணம் ஆகாது, ஒரு சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ புணர்வு தோஷம்னு ஒரு தோஷத்தை கொடுத்துருவார். அதனால் சனி சந்திரன் வந்து கவனமாக பார்க்கணும். சனி சந்திரனுடைய சேர்க்கை பார்வையை வந்து கவனமாக இருக்கணும். அமாவாசை சந்திரனுடைய சேர்க்கை பார்வை பட்டுட்டாருன்னா நல்லா இருக்காது. சனி பகவான் ரொம்ப கெட்டு போயிடுவார். சரியா நேர்களே? ஸோ சனி பகவான் வந்து இருக்கிற கிரகத்திலே ரொம்ப ஒரு காம்ப்ளிகேஷனான கிரகம், ரொம்ப ஒரு வந்து ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியாத கிரகம். அவர் எந்த இடத்துல எந்த நிலைமையில் இருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி பலன் கொடுப்பார். அவருக்கு தான் கிரேஸ் இருக்குது. ஏன்னா சனி பகவானை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க.
ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு பவர் இருக்குது. கர்ம பலனை கொடுக்குறவர். நீங்கள் என்ன கர்மம் பண்ணியிருக்கிறீங்க, போன பிறவில செஞ்ச கர்மம், இந்த பிறவில செஞ்சது எல்லாத்துக்குமே தண்டனை கொடுக்குறவர் அவர் தான். அதனால் தண்டனை கொடுக்கறதுக்கு உள்ள உகந்த கிரகம் சனி பகவான் தான். காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். யாராக இருந்தாலும் சரி தண்டனை கொடுத்துருவார். அப்பேற்பட்ட சனி பகவான் இப்போ உங்கள் ராசியில் இருக்கிறாரு, ராகுபடியில் இருக்கிறாரு. வக்கரமானாலுமே ராகுபடியில் இருக்கிறாரு. ஓரளவு சுப தொடர்புல தான் இருக்கிறாரு. கொஞ்சம் ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? விரயம் அலைச்சல் இருந்தாலுமே கொஞ்சம் ஆள் நல்லா இருப்பீங்க. ஓரளவு கணவன் மனைவி இணக்கம் நல்லா இருக்கும் நவம்பர் 28 வரைக்கும். நவம்பர் 28க்கு மேலே நேர்கதியில் பயணமாவார். ஸோ நவம்பர் 28க்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்ற கிரகங்கள் சாதகங்கள் கொடுத்தாலுமே சனி பகவான் ராசியில் வந்து நவம்பர் 28க்கு மேலே நேர்கதியில் பயணிப்பார். நவம்பர் 28லேருந்து ஜூன் 2027 வரைக்கும் ராசியில் இருப்பார். அதுக்கங்கிட்டு 2030 வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ 2030 வரைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற காரியத்தை பண்ணுங்கள். சரியா? ஒரு மனசாக பண்ணுங்கள். சனிக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போயிருங்க. எப்பாடுபட்டாலும் பிற்பாடு கடாதவர்னு சொன்ன மாதிரி சனிக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போயிருங்க. சிவசக்தியை கும்பிட்டு காலபைரவருக்கு வழக்கு போட்டுவாங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுங்கன்னா, சனிக்கிழமை தோறும் காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது நல்லது. பித்திருக்களுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், அனுசரம் கிடைக்கும். அது வருகிற அமாவாசை அன்னைக்கு வைக்கலாம். நிறைய பேர் சனிக்கிழமை காக்காவுக்கு சாப்பாடு வைப்பாங்க, இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு வைப்பாங்க. நீங்கள் வந்து அதை செய்யலாம். வாரத்துக்கு ஒரு நாள் காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. என்ன சாப்பாடு சார் வைக்கணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன். காக்காவுக்கு வந்து பிஸ்கட் வைங்க. பிஸ்கட்டு தண்ணீர் வைங்க போதும். சரியா? பிஸ்கட்டு தண்ணீர். பிஸ்கட்டு வந்து சூரியனோட அனுக்கிரகம், தண்ணீர் வந்து சந்திரனோட அனுக்கிரகம். ஸோ சூரிய சந்திரன் சனி பகவானுக்கு பிடிக்காது. சனி பகவான் வந்து காக்கை வடிவமாக தான் இருக்கிறாரு. காக்கை தான் அவருடைய வாகனம். அதனால் நீங்கள் பிஸ்கட்டையும் தண்ணியும் கொடுத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? உங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் சூரிய சக்தி, சூரிய சந்திரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன். என்னதான் சனி பகவான் பிரச்சனை பண்ணாலுமே அதை தாங்குற சக்தியை சூரிய சந்திரன் கொடுப்பாங்க. அதனால ரொட்டி துண்டு, பிஸ்கட்டு, கோதுமை பொருட்கள் இதெல்லாம் வந்து பணியாரம், சுசிங்கம் இப்படி செஞ்ச கோதுமை அல்லது மைதாவில் செஞ்ச பண்டங்களை வந்து காக்காவுக்கு வைங்க. குடிக்க தண்ணி வைங்க. ஒரு ஒட்டாங்குச்சியில் கொட்டாங்குச்சியிலையோ இல்லைனா ஒரு சில்வர் பாத்திரத்துலையோ பிளாஸ்டிக் பாத்திரத்துலையோ வைங்க. சில்வர் பிளாஸ்டிக் பாத்திரத்தை தண்ணி வச்சிங்கன்னா மிகச்சிறப்பு. ஏன்னா சில்வர் பிளாஸ்டிக் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கமுள்ள பொருட்கள். அதில் தண்ணி வச்சிங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதனால் காக்காவுக்கு தண்ணி வைக்கும்போது பிளாஸ்டிக் அல்லது சில்வர் பாத்திரத்தில் வைங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எள்ளு சாதமும் வைக்கலாம். சரியா? எள்ளு சாதமும் பிசைஞ்சு வைக்கலாம். அது சில பேருக்கு சாத்தியப்படாது. எள்ளு வீட்டில் சிலர் இருக்காது. அதனால வெறும் சாதத்தில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வைங்க. ஏன்னா எல்லார் வீட்லையும் நல்லெண்ணெய் இருக்கும். நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? நல்லெண்ணெயை வந்து சாதத்தில் 2 சொட்டு ஊற்றிட்டு அதை அப்படியே பிசைஞ்சு ஒரு உருண்டையாக காக்காவுக்கு வச்சுட்டு கா கா கான்னு கூப்பிடுங்க. காக்கா கண்டிப்பாக வரும். காக்கா பழகிருச்சுன்னா கண்டிப்பாக தினமும் வர ஆரம்பிச்சிடும். சரியா? அது தான் மட்டும் வராது, கூட 4-5 காக்கா கூட்டு வரும். எந்த அளவுக்கு காக்கா கூட்டு வருதோ, எந்த அளவுக்கு உங்கள் வீட்டுக்கு மேலே காக்காவுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டம் தீரும், பீடை போகும், என்ன சொல்லுவாங்க, இம்சை குறையும், தோஷம் குறையும். சனி தோஷம், வேறு ராகு தோஷம், மற்ற தோஷம் ஜனன ஜாதகத்தில் இருந்தால் எல்லா தோஷையும் கலைஞ்சு போயிடும். ஸோ காக்கா வந்து உங்கள் மாடியில் கூட்டமாக வந்து சாப்பாடு பண்ணுதுன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து தோஷம் குறையும், வீட்டில் வந்து பிதற்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், பிதற்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
பிதிர்லோகத்தில் இருக்கிற பிதர்க்கெல்லாம் இப்போ தான் வர ஆரம்பிப்பாங்க அந்த மகாலயபட்ச காலத்தில். அதனால் இந்நேரம் நீங்கள் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. முடியாதவர்கள் அமாவாசை அன்னைக்கு வைங்க. சரியா? எல்லா அமாவாசைக்கும் வைக்கலாம். மகாலய அமாவாசை வைக்கணும் வைக்கணும் கிடையாது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மற்ற மாதம் வருகிற அமாவாசை அன்னைக்கெல்லாம் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கலாம். சனிக்கிழமை தோறும் வைக்கலாம். சரியா? வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க டெய்லி வைங்க. சரியா? டெய்லி காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சனி தோஷம் இருக்கிறவங்க, ஏழரை சனியில் நடக்கிறவங்க வந்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணணும். உடல் ஊனப்பட்டவர்கள், நோயாளிகளுக்கு உதவி பண்ணணும். அதுபோக எறும்பு புத்துகளுக்கு தீனி போடணுங்க. காக்காவுக்கு ஒரு பக்கம் வைக்கிறதாலுமே எறும்பு புத்துகளுக்கு தீனி வைங்க. 2030 வரைக்கும் நல்லா இருப்பீங்க. 2030 வரைக்கும் யாரும் உங்களை அசைச்சிக்க முடியாது. நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. எந்த சங்கடமும் உங்களை ஒன்றும் செய்யாது. சரியா? சாதனை நாளாக இருப்பீங்க. யாரும் உங்களை சாதிக்க முடியாது, உங்களை ஒன்றும் சாட்சி விட முடியாது. சரியா? எதையும் தாங்க இதயமாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ எறும்பு புத்துகளுக்கு தீனி போடுங்க. பச்சை அரிசி, தூள் சக்கரை, எள்ளு, இது மூணையும் கலந்து போடுங்க. சார் எள்ளு இல்லைன்னா பச்சை அரிசி போடுங்க, இல்லைன்னா தூள் சக்கரை கலந்து போடுங்க. ஒன்றும் இல்லை சார் அப்படின்னா வீட்டில் இருக்க ஜீனியோடு எடுத்து போடுங்க. ஓம் நமசிவாய நமகன்னு சொல்லிட்டு அரச மரம், வேப்ப மரம், புங்க மரம், ஆலமரம், இந்த 4 மரத்தில் ஏதோ ஒரு மரத்துக்கு அடியில் போடுங்க. சனிக்கிழமை போட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை அதுவும் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2 போட்டிங்கன்னா மிகச்சிறப்பு. சனி ஓரையில் போடணும். பொதுவாக நீங்கள் சில காரியங்கள் செய்யும்போது சனி ஓரையை பார்த்துக்கோங்க. சரி நேர்களே, அதுபோக வந்து சில பேர் காக்காவுக்கு வாழை இலை தான் சாப்பாடு வைக்கணுமாங்க. அதெல்லாம் உங்கள் சௌகரியம் தான். நம்ம ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு செய்யாமல் இருக்கக்கூடாது. வாழை இலை இல்லைன்னா சும்மா தட்டில் கூட வைக்கலாம். சரி, அரச இலையில கூட வைக்கலாம். அரச இலை, மற்ற தேக்க இலை, இந்த மாதிரி இலையில வைக்கலாம். ஏதோ ஒரு இலையில வைக்கலாம். சரியா நேர்களே? இல்லைன்னா நீங்கள் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில், பிளாஸ்டிக் பாத்திரத்தில், சில்வர் தட்டில் கூட வைக்கலாம். சில்வரில் வைக்கிறது ரொம்ப நல்லதான். சனி பகவானுடைய ஆதிக்கம் தான். சில்வர் பிளாஸ்டிக் தட்டில் வச்சு கூட நீங்கள் காக்கான்னு கூப்பிடலாம். நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுக்கு உளுந்த வடையும் வைக்கலாம். உளுந்த வடை வந்து ராகுவின் அனுக்கிரம், ராகு, அதனால் உளுந்த வடை வைக்கலாம். சரியா? உளுந்த வடையை வைக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுக்கு உளுந்த வடை வைங்க, பருப்பு வடை வைக்காதீங்க. சரியா? உளுந்த வடை வைக்கலாம். உளுந்த வடை நான் சொன்ன பொருட்கள், கோதுமை பொருட்களான பண்டங்கள்லாம் செய்யலாம். பிஸ்கட்டு, ரொட்டி துண்டுலாம் வைக்கலாம். ஓகே நேர்களே, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் நான் சொன்னது எல்லாமே சின்ன சின்ன விஷயத்துக்காக சொல்லியிருக்கிறேன். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து நாய்களுக்கு சாப்பாடு கொடுங்க. சரியா? நாய்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது கருப்பு கலர் நாய்களை கொடுங்க. கருப்பு கலர் நாய்களுக்கு ரொட்டி துண்டு கொடுங்க. இப்போ உள்ள நாய்களே எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. இப்போ உள்ள நாய்கள்லாம் தெருவில் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், கறி இருந்தால் தான் சாப்பிடுது, எலும்பு இருந்தால் தான் கடிக்குது. வெறும் சோறை வச்சோம்னா மோந்து பார்த்துட்டு போயிடுது. மாடு தான் சாப்பிடுது. ஸோ நீங்கள் வந்து நாய் சாப்பிட பார்த்ததுக்கு மாடுகளுக்கு வைங்க, மாடுகளுக்கு வைக்கலாம். சரியா? மாடுகளுக்கு வைக்கிறது எல்லா கிரக தோஷத்தையும் நிப்பாட்டும், எல்லா கிரக தோஷத்தையும் கழிச்சிரும். ஸோ மாடு வந்து சாப்பாடு சாப்பிட்டுச்சுன்னா நமக்கு ஜனன ஜாதக சனி தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சுக்கிர தோஷம், எந்த தோஷம் இருந்தாலும் சரி, நவகிரகங்களால் ஏற்படுகிற தோஷம் அனைத்தையுமே வந்து மாடு வந்து நிவர்த்தி பண்ணிடும். ஸோ மாட்டுக்கும் நீங்கள் சனிக்கிழமை சாப்பாடு வைக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன காரியத்தை செஞ்சீங்கன்னா 2030 வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தொடர்ந்து செய்யுங்க, ஒரு மனதாக செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் அரச மரத்து விநாயகரை கும்பிடுங்க. அரச மரத்து விநாயகர் இருக்கிற விநாயகரை போய் கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரச மரம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே உள்ள விநாயகரை போய் சனிக்கிழமை கும்பிடணும். சரியா? சனிக்கிழமை போயிட்டு விநாயகர் மந்திரத்தை சொல்லணும். ஓம் சிவமயம் அருள் கப்ப விநாயகர் கணபதி காத்திரி ஓம் ஏகதந்த உத்மகி வக்கரதுண்டா திமகி தந்த மந்த பரஸ்வதியாத் மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் கிளம் கம்னிதான நமக அப்படின்னு சொல்லணும். அதுபோக யோக கணபதி படத்தை கும்பிடணும். மீனராசிக்குன்னு யோக கணபதி தான். நான் அந்த படத்தை ஏற்கனவே அனுப்பியிருக்கிறேன். நிறைய ராசி நிறைய நேர்கள் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த யோக கணபதி படத்தை நீங்கள் வச்சு கும்பிடலாம்.
வேணுங்க அந்த யோகா கணபதி படம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. ஏன்னா சனிக்கிழமை யோகா கணபதி படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபோட்டோ எடுத்து செஞ்சீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறைஞ்சிரும். ஏன்னா சனி பகவான் வந்து பிடிக்காத ஒரே ஒரு கடவுள் வந்து விநாயகர் தான். விநாயகர் தான் அவர் பிடிக்கல, மற்ற எல்லா கடவுளையும் பிடிச்சிட்டாரு. ஸோ யோக கணபதியை கும்பிடுங்க. அந்த இமேஜ் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் இமேஜ் அனுப்பிவிடுவேன். 8807457629. ஸோ உங்களுக்கு ஒரு அருமருந்து சொல்லியிருக்கிறேன், ஒரு சின்ன சின்ன பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது, மிக நல்லபடியாக இருக்கும். மற்றபடி சில பேர் வந்து கல் போடுவாங்க, நீல கல் போடுறேன் சார், கையில் கருப்பு கயிறு கட்டுறேன். கருப்பு கயிறு கட்டுங்க, வேண்டாம்னு சொல்லலை. கல் போடுறதெல்லாம் நம்பிக்கை கிடையாது, கல் ஸ்டோன் போடுறதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. கையில் கருப்பு கயிறு கட்டிக்கலாம். வலது கையில் மணிக்கட்டையில் கருப்பு கயிறு கட்டிக்கிட்டிங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சனி பகவானோட ஆதிக்கம் அப்படியே குறையும், சனி பகவானோட தாக்கம் குறையும். வெள்ளி சனிக்கிழமை கட்டணும். கருப்பணசாமி கோயிலுக்கு போய் கட்டுங்க. கருப்பணசாமி கோயிலுக்கு கருப்பு கயிறு வாங்கிட்டு போங்க, 2 எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போங்க. அவர் மந்திரத்தை அவர் வந்து மந்திரிச்சு ஒரு பழத்தை கொடுப்பார், அதை வாங்கி வீட்டில் வைங்க. கையில் கருப்பு கயிறு கட்டிக்கோங்க. கருப்பணசாமி கோயிலுக்கு மாதம் ஒரு தடவை போயிருங்க, சரியா? சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை, சனி ஓரையிலையோ செவ்வாய் ஓரையிலையோ போயிருங்க. இரவு 8 to 9 போயிருங்க. சனி அல்லது செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 Karuppanasamy கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா 2030 வரைக்கும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இது சத்தியம். அந்த கற்பனை படி 18ஆம் படி கருப்பணசாமி மேலே சத்தியம். 2030 வரைக்கும் மீனராசி நேயர்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, சரியா? நான் கருப்பணசாமியை கும்பிடுறேன், சரி, அவரை நினைக்கிறேன், அவர் நாமத்தை சொல்கிறேன். அந்த சந்தன கருப்பு, மாறுநாடு கருப்பு, சங்கிலி கருப்பு, அழகர் கோயில் 18ஆம் படி கருப்பசாமி, அந்த தெய்வத்தின் மேலே ஆணையிட்டு சொல்கிறேன். மீனராசி நேயர்களுக்கு அந்த ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். ஸோ நீங்கள் கருப்பணசாமி கோயிலுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை போங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கருப்பசாமிக்கு வந்து முந்திரி பருப்பு கொண்டு போங்க. முந்திரி பருப்பு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். முந்திரி பருப்பு, பழங்கள் எந்த பழங்களாக இருந்தாலும் சரி, அன்னாச்சி பழம், ஆப்பிள் பழம், வாழைப்பழம், இதை போய் கொடுங்க. மாலை போடுங்க அவருக்கு, சரியா? தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிடுங்க. அவர் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கருப்பணசாமி முனே நமோ நம. இந்த மந்திரத்தை இதில் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை சொல்லிடுங்க, சரியா? காலையில் சாமி கும்பிடும்போது பூஜை அறையில் சொல்லிடுங்க. ஓம் கற்பனசாமியை பொட்டி, 18ஆம் படி கற்பனசாமியை பொட்டி, கிருஷ்ணாய கிருஷ்ணவர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கருப்பணசாமி முனே நமோ நம. 3 தடவை சொல்லணும். நான் 2 தடவை சொல்லிட்டேன், இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ஓம் ஓம் கருப்பணசாமி துணை, கிருஷ்ணாய கிருஷ்ணவர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கருப்பணசாமி முனே நமோ நம. இதை வந்து சொல்லுங்கள். இந்த மந்திரத்தையும் அனுப்புகிறேன், சரியா? உங்களுக்கு இந்த வீடியோவில் 2 அனுப்புவேன். யோக கணபதி படத்தையும் கருப்பணசாமி மந்திரத்தையும் சொல்கிறேன், சொல்லுங்கள். கருப்பணசாமி படத்தை வீட்டில் வச்சு கும்பிட முடியாது. சில பேர் கும்பிடுவாங்க, அது ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் அவர் மந்திரத்தை மனதால் சொல்லலாம். காலையில் பூஜை அறையில் வச்சு சொல்லலாம். அடுத்து வந்து இரவு தூங்கும்போது மந்திரத்தை சொல்லலாம். மந்திரத்தை சொல்லிட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சரியா நேர்களே? அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படியே வெகுவாக உங்களுக்கு குறையும். நிம்மதியாக இருப்பீங்க. காரிய தடங்கள் இருக்காது, காரிய அனுகூலம் இருக்கும். நிறைய பேர் எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரியாது, நல்லா ஜோசியரை பார்க்க முடியாது. ஜோசியரை பார்த்தாலும் சரியாக சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிட்டு போவாங்க. ஆனால் சூட்சுமம் இதுதான், இதுக்கு இதுதான், இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு, இந்த பிரச்சனைக்கு இந்த தெய்வத்தை தான் கும்பிடணும். அந்த தெய்வத்தை பார்த்து செஞ்சுட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஸோ சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இப்போ 2 வழிபாடு தான். கருப்பணசாமி வழிபாடு, காலபைரவர் வழிபாடு. காலபைரவர் வழிபாடு சனிக்கிழமை சிவன் கோயிலில் செஞ்சிருங்க. கருப்பணசாமி வழிபாடை சிவன் கோயிலையும் செய்யலாம், பெருமாள் கோயிலும் செய்யலாம். அவருக்கு எங்கே அவருடைய சன்னிதானம் இருக்கோ அங்கே தான் போகணும். அவருக்குன்னு சில இடத்துல வந்து இது இருக்கும், சந்நிதி இருக்கும். சனி பகவான் கருப்பணசாமிக்கு சந்நிதி இருக்கும். சில இடத்துல இருக்கும், சில இடத்துல அவருக்கு சில கோயிலோடு சேர்த்து வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னே, மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தேரடியில் இருக்கிறாரு. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் முன்னாடியே இருக்கிறாரு. அவர் கும்பிட்டு தான் மேலே போனோம், மலைக்கு முருகனை கும்பிட போனோம். அடுத்து வந்து மடப்புரம் காளி கோயிலில் இருக்கிறாரு, அழகர் கோயிலில் கீழே இருக்கிறாரு. ரொம்ப சக்தி வாய்ந்தவர் 18ஆம் கருப்பணசாமி. அதுபோக வந்து தானப்ப முதல் தெருவில் தனியாக ஒரு சந்நிதி இருக்குது. இப்படி நிறைய இடத்துல அவருக்கு சந்நிதி இருக்குது மதுரையில் பொறுத்தளவுக்கு. அதேமாதிரி உங்கள் ஊரில் கருப்பணசாமிக்கு எங்கே சந்நிதி இருக்குன்னு அதை சொல்லுங்கள். சரி, அந்த வீடியோ வாயிலாக நீங்கள் சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார் நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறேன், திருப்பூரில் இருக்கிறேன், சேலத்தில் இருக்கிறேன், எங்கள் ஊரில் வந்து கருப்பணசாமி கோயில் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கருப்பணசாமி கோயில் கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ கருப்பணசாமி கோயிலுக்கு போய்ட்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். சார் கருப்பணசாமி கோயில் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்க iyyanar கும்பிடுங்க. iyyanar கிராமத்தில் நிறைய இருப்பார், குதிரை மேலே ஏறி வருவார். iyyanar கும்பிடலாம், ஐயப்பனை கும்பிடலாம், சாஸ்தாவை கும்பிடலாம். இப்போ தெற்கு மாவட்டத்திலலாம் திருநெல்வேலி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி இங்கிட்டலாம் தெற்கு எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன், சாஸ்தாவை தான் கும்பிடுவாங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் சாஸ்தாவை கும்பிடுவாங்க. அந்த சாஸ்தாவையும் சனிக்கிழமை போய் கும்பிடலாம். சரியா நேர்களே? கருப்பணசாமி சந்நிதி இல்லாதவர்கள் சரியா மற்ற 3 தெய்வத்தை கும்பிடலாம். iyyanar, ஐயப்பன், சாஸ்தாவை கும்பிடலாம். இப்படி தெய்வத்தை வந்து எல்லாம் ஒரு சக்தி தான். ஸோ சனி பகவான் வந்து இந்த 4 தெய்வத்துக்கு கட்டுப்பட்டவர். ஆஞ்சநேயரையும் கும்பிடலாம். சரியா? ஆஞ்சநேயரை கும்பிடுறது மிகச்சிறப்பு தான். சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் கும்பிடலாம். ஆஞ்சநேயரை கும்பிட்டு ஆஞ்சநேயர் கோயிலையும் கருப்பு கயிறு கட்டிக்கலாம், எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு கொடுக்கலாம். ஸோ 5 தெய்வங்கள் உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. முதல் கருப்பணசாமி. கருப்பணசாமி இல்லாத பட்சத்தில் iyyanar, ஐயப்பன், sastha, Anjaneyar இந்த 4 தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வழிபாடு பண்ணணும். நான் சொன்ன சின்ன சின்ன பரிகாரத்தை காக்காவுக்கு செய்யுங்க. சரியா? பரிகாரம் சொல்ல முடியாது, காக்காவுக்கு வந்து படையல், அந்த படையலை செஞ்சீங்கன்னா அது ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. காக்காவுக்கு நீங்கள் செய்கிற உதவிகள் வந்து பித்திருக்களுக்கு செய்கிறது, நம்ம செஞ்ச கர்ம பலனை கழிக்கிறது. ஸோ எந்த அளவுக்கு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. 2030 வரைக்கும் மிக சிறப்பாக இருப்பீங்க. அதுபோக சனி பகவானுடைய சாலிசா மந்திரத்தை சொல்லுங்கள். தெரியாதவர்கள் வந்து ஆஞ்சநேயரோட நாமத்தை சொல்லுங்கள், ஆஞ்சநேயரோட மந்திரத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை சொல்கிறது மிக சிறப்பு. வீட்டில் சொல்லலாம். நன்மையும் செல்வம் நாலு நல்குமே, திண்ணமும் பாவம் சேர்ந்து ஜெயமே, ஜென்மமும் மரணமும் இன்றி திருமே, எம்மையே ராமன் என்றெழுத்தினால். ஸ்ரீராம ஜெயம். ஓம் கோசல ராமா போட்டி, தசர ராமா போட்டி, கையே ராமா போட்டி, சீதாராமா போட்டி, ஜானகி ராமா போட்டி, அனந்தராமா போட்டி, சுந்தராமா போட்டி, ஸ்ரீராமா போட்டி, ராஜாராமா போட்டி, ரகுராமா போட்டி, பலராமா போட்டி, பரசுராமா போட்டி, பட்டாபிராமா போட்டி, கோதண்டராமா போட்டி, அயோத்தி ராமா போட்டி, ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி ராம மந்திரத்தை சொல்லணும். சில பேர் ஆஞ்சநேயர் மட்டும் கும்பிடுவாங்க. ஆஞ்சநேயர் வந்து என்றைக்குமே என்னை கும்பிடுன்னு சொல்லவே இல்லை. அவரே வந்து ராமனை தான் நினச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறவங்க ராமநாமத்தை தான் சொல்லணும். ராமநாமத்தை எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ ஆஞ்சநேயர் உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கே வந்துடுவார். ஸோ ஆஞ்சநேயர் வந்து உங்கள் வீட்டில் இருப்பார். மீனராசிக்கு ஒரு ஆஞ்சநேயர் இருக்கிறார். அந்த ஆஞ்சநேயர் படத்தையும் வைக்கிறேன். அந்த ஆஞ்சநேயர் கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? மீனராசிக்குன்னு ஒரு ஆஞ்சநேயர் இருக்கிறார். அந்த ஆஞ்சநேயர் இந்த ஆஞ்சநேயர் சொல்கிறேன். அந்த படத்தையும் நான் இந்த வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன்.
ஆஞ்சநேயர் வந்து தபகோலத்தில் இருப்பார். சரியா? ஆஞ்சநேயர் வந்து ராம மந்திரத்தை சொல்லிட்டு தபகோலத்தில் இருப்பார். அந்த ஃபோட்டோ உங்களுக்கு என்க்ளோஸ் பண்ணுறேன். அந்த ஃபோட்டோ வேணுங்கிறவங்களும் என்கிட்ட கேட்டுக்கலாம். சரியா? வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃப்ரீயாக அனுப்பிவிடுவேன். ஓகே நேயர்களே, ஸோ ராம மந்திரத்தை சொல்லணும். அதுக்கடுத்து ஆஞ்சநேயருடைய மந்திரத்தை சொல்லணும். ஆஞ்சநேயர் மந்திரம்: ஓம் ஆஞ்சநேயா போட்டி, அனுமந்தா போட்டி, வாயுபுத்திரனை போட்டி, கேசரி மைந்தனே போட்டி, ராமபக்தனே போட்டி, ராமதூதனே போட்டி, ருத்ர அவதாரமே போட்டு, பஜரங்க பிள்ளையை போட்டு, மாருதியை போட்டு, அனுமஞ்சியா போட்டி, அனுஜனை புதல்வனை போட்டி, சிரஞ்சீவியை போட்டி, சஞ்சீவியை போட்டி, ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். இதுவோ உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தையே சொல்லலாம். ஆஞ்சநேயர் மந்திரம் நிறைய இருக்குது, சாலிசா மந்திரம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து சனிக்கிழமை செய்யணும். சனிக்கிழமை வாரத்தில் 4 சனிக்கிழமை வரும். ரெண்டாம் சனிக்கிழமை நாலாவது சனிக்கிழமை கூட செய்யலாம். வார வாரம் செய்ய முடியாதவங்க இல்லைன்னா கடைசி சனிக்கிழமை செய்யுங்க, இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க. சரியா? அதாவது நம்மளோட சௌரியம் தான். சரியா நேரில் நம்மளோட சௌரியத்துக்கு தான், நம்ம சௌரியம் தான் முக்கியம். தெய்வம் வந்து நம்மளை வந்து நிர்பந்தம் பண்ணுறதே கிடையாது. சரியா? தெய்வத்துடைய குழந்தைகளை தான் நம்ம. அதனால் நீங்கள் வந்து யோக கணபதி படத்தை தினமும் வச்சு கும்பிடுங்க. வீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுபோக நான் கொடுக்குற ஆஞ்சநேயர் படத்தை வச்சுக்கோங்க. ஸோ ஆஞ்சநேயர் விநாயகர் ரெண்டு பேருமே வந்து சனி பகவானுடைய நண்பர்கள், பாலிய நண்பர்கள். ஸோ ரெண்டு பேருடைய நாமத்தை நீங்கள் தினமும் சொன்னீங்கன்னா ஏழரை சனியிலேருந்து வெளியே வந்துடலாம். சின்ன விஷயம். சரியா? பெருசாலாம் யோசிக்காதீங்க, சின்ன விஷயம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் செய்யுங்க. சரியா? விநாயகருக்கு வந்து அப்படி அருகம்புல் மாலை இல்லைன்னா 2 அருகம்புல்லை வாங்கி போட்டு சாமி கும்பிடுங்க. ஆஞ்சநேயர் படத்தை வச்சு வீட்டில் வச்சு கும்பிடலாம். சரியா? ஆஞ்சநேயருக்கு துளசி போடுங்க. துளசி அருகம்புல் ரெண்டே ரெண்டு தான், ரெண்டுமே ஃப்ரீயாக கிடைக்கும். நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். அருகம்புல் வீட்டோரம் இருக்கும் அப்படியே. சரியா? நடப்பாதையில் இருக்கும். சுத்தமான அருகம்புல் எடுத்துகிட்டு வந்து விநாயகருக்கு வைங்க. யோக கணபதிக்கு வச்சு அவரை கும்பிடுங்க. அடுத்து வந்து துளசி வீட்டில் வளர்க்கலாம், இல்லைன்னா கடையில் கிடைக்கும், வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ரெண்டே ரெண்டு இலையை மட்டும் துளசி இலையை ஆஞ்சநேயருக்கு வச்சு கும்பிடுங்க. இதை தினசோறும் செஞ்சுட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. சரியா? சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறைஞ்சிரும். அது குறிப்பாக நவம்பர் 28ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் வந்து நேர்கதியில் பயணிக்கிறாரு. ரொம்ப கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு கூடுதல் தாக்கமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன், வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். சரியா? அதனால் 2030 வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா இந்த வழிபாடை கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல விதமாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் நிறைய பலன்கள்லாம் சொல்லலை. பலன்கள் வந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் வந்து பலன்கள் வந்து வேறு, அது வந்து மற்ற கிரக நிலைகளை சேர்த்து, சனி பகவானை தவிர்த்து மற்ற 8 கிரகங்களை சேர்த்து பலன்கள் சொல்லுவேன் நான். பலன்கள் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். உங்கள் ராசிக்கு வந்து அம்பானி யோகம் வரப்போகுது, கொடீஸ்வர யோகம் வரப்போகுது, சனியும் குருவும் கொடுக்க போகிறாங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், 8ஆம் இடத்துல சூரியன், அடுத்து குரு பார்வைக்கு வராரு. குரு கேந்திரமாகவும் குருவுக்கு கோணமும் வராரு. செவ்வாயும் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு, புதனும் நல்ல நிலைமைக்கு வராரு. ஸோ செவ்வாய், புதன், sukkiran, சூரியன், குரு, இந்த 5 கிரகங்கள், குரு, சூரியன், sukkiran, செவ்வாய், புதன், இந்த 5 கிரகங்கள் மீனராசிக்கு இப்போ ஓரளவு சாதகமாக இருக்குது. 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் இருந்தாலுமே ஓரளவு குருமங்கள யோகத்தில் தான் இருப்பார். தூரதேச அமைப்பில் வேலையை கொடுப்பார். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஒரே ஒரு இது என்ன சொல்கிறது, இது கொரோனா ஊசி மாதிரி கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆகணும். கொரோனா ஊசி எல்லோரும் போடணும். கொரோனா வராமல் இருக்கணும்னா தடுப்பூசி போடுறோம்ல, அது மாதிரி உங்களுக்கு சனிபகவானோட ஆதிக்கத்தில் வந்து வெளியே வரணும். 2030 ஜூன் வரைக்கும் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா 2030 வரைக்கும் சிறப்பாக இருப்பீங்க, நல்லாவும் இருப்பீங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சகல சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யம் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் பட்டு தேகாரிக்கத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. கர்ம பலனை கொடுக்கின்ற சனி பகவான் பிடியிலிருந்து வெளியே வாங்க. சங்கடம் தீர்ப்பார் சனி பகவான். சரியா? சனி பகவான் வந்து சங்கடத்தான் கொடுப்பாருன்னு கிடையாது. சங்கடத்தை தீர்த்து சகல சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். ஸோ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானோட அருளை பெற்று நலமுடன் வாழ்க. நன்றி நேயர்களே.